தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரை ஊமச்சிகுளம் காய்கறி சந்தை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். காய்கறிகள் நம்முடைய உணவுக்கு ஒரு அத்தியாவசிய ஒரு பொருள்தான் இந்த காய்கறி. குழம்பு வைப்பதற்கு, கூட்டு பொரியல் செய்வதற்கு இந்த காய்கறிகள் தேவைப்படுகிறது. இந்த காய்கறிகள் விலை அதிகமாக உள்ளது. குறிப்பாக பொதுமக்கள் பலசரக்கு கடைகளில் செல்லும் பொழுது அந்த காய்கறிகள் அதிகமாக இருக்கும். ஒரு கிலோ அங்கே 50 ரூபாய் என்று விற்கப்படும் காய்கறியானது காய்கறி சந்தையில் ஒரு கிலோ 20 ரூபாய்க்கு வாங்கலாம். ஏனென்று சொன்னால் பலசர கடைகளில் 3 மடங்கு லாபம் வைத்து விற்பார்கள். ஆகவே ஒவ்வொரு ஊரிலும் மதுரை மாவட்டத்தில், மதுரை நகரில் ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு இடத்திலும் காய்கறி சந்தை நடைபெறும். புதன்கிழமை காய்கறி சந்தை. மதுரையில் புதன்கிழமை காய்கறி சந்தை நடைபெறுகிறது. புதன்கிழமையானது ஊமச்சிகுளம், அனுப்பானடி, பைக்ரா, கோச்சடை, குமாரம் ஆகிய ஊர்களில் இந்த காய்கறி சந்தை நடைபெறும். ஒரு கிழமையிலே 5-6 இடங்களில் காய்கறி சந்தை நடைபெறும். புதன்கிழமை மதுரையில் ஐயர் பங்களா அருகில் ஊமச்சிகுளம் அந்த ஊரில் ஒரு காய்கறி சந்தை நடைபெறும். அது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு காய்கறி சந்தையாகும். இங்கே மாலை 4 மணி முதல் இரவு 10 மணி வரை காய்கறி கடைகள் இருக்கும். காய்கறிகள் விலை மலிவாக வாங்கலாம். மொத்த வியாபாரம் இல்லை, சில்லறை வியாபாரம் தான். விலை மலிவாக வாங்கலாம். எல்லா காய்கறியும் கிடைக்கும். நாட்டு காய் கிடைக்கும், இங்கிலீஷ் காய்கறிகளும் கிடைக்கும். ஆகவே இந்த காய்கறி சந்தைக்கு சென்று மக்கள் மலிவான விலையில் காய்கறி வாங்கி பயனடையவும். அருகில் உள்ள ஐயர் பங்களா, திருப்பாலை அந்த பகுதி மக்கள் அங்கே சென்று அந்த காய்கறி சந்தைக்கு சென்று, ஊமச்சிகுளம் காய்கறி சந்தைக்கு சென்று விலை மலிவாக காய்கறி வாங்கி பயனடையும்படி கேட்டுக்கொள்கிறோம். அந்த ஊமச்சிகுளம் காய்கறி சந்தையில் நத்தம் சசிகுமார் என்பவர் ஒரு கடை போட்டுள்ளார். அவர்கள் நத்தத்திலிருந்து காய்கறிகள் வாங்கி வந்து வியாபாரம் செய்கிறார்கள். ஃப்ரெஷ்ஷான காய்கறி. மற்றவங்க வந்து மாட்டுத்தாவணி பறவை மார்க்கெட்டில் காய்கறி வாங்கிட்டு வருவாங்க. அது நேற்று காய்கறியை தான் வந்து நேற்று காலையில் பறித்த காய்கறியை இன்றைக்கி சாயந்தரம் 4 மணிக்கு விற்பாங்க. ஆனால் இவங்க வந்து நத்தம் காய்கறி விற்பாங்க. நத்தத்தில் இன்றைக்கி காலையில் பறித்த காய்கறி இன்றைக்கி காலையில் 10 மணிக்கு நத்தம் மார்க்கெட்டில் ஏலத்துக்கு வரும். அதில் ஏலம் எடுத்துகிட்டு வந்து இவங்க விற்கிறாங்க. அந்த இவர்கிட்ட வந்து தக்காளி, தேங்காய் விலை மலிவாக கிடைக்கும். அது போக நாட்டு காய்களான அந்த கத்தரிக்காய், வெண்டைக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், பச்சை மிளகாய், அவரைக்காய் உள்ளிட்ட நாட்டுக்காய்களும் அங்கே வந்து கிடைக்கும். விலை மலிவாக இருக்கும். ஆகவே நத்தம் சசிகுமார் பழகுவதற்கு இனியவர், கோவப்பட மாட்டார், ரொம்ப தங்கமானவர். அவருடைய கடைக்கு போய் அந்த விலை மலிவான காய்கறிகள் வாங்கி பயனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன். அவருடைய அலைபேசி எண் இந்த டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அவருடைய ஃபோட்டோ இந்த இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த கடையை உள்ளே போனாலே நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. இந்த சந்தையானது ஊமச்சிகுளத்தில் புதன்கிழமை கூடுது. புதன்கிழமை சாயந்தரம் 4 மணிலேருந்து இரவு 10 மணி வரை. ஆகவே பொதுமக்கள் நத்தம் சசிகுமார் கடைக்கு சென்று காய்கறிகள் வாங்கி பயனடையும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.